Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் நான்வெஜ் பிரியர்களுக்காகவே ரொம்ப சிம்பிளான ஒரு சைடிஷ் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க கிச்சனுக்கு. கடாய் அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டலாம். அரை ஸ்பூன் சீரகம் இதையும் போட்டலாம். நூறு கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அரை கிலோ சொரக்காய் தோல் சீவி தேங்காய் துருவில் திருகி வச்சிருக்கிறேன், இதை போட்டலாம்.
சொரக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் சென்னாக்குண்ணி கருவாடு. இதில் மண் இருக்கும். ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம்.
சொரக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி போட்டால் கூட கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம திருகி போட்டதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்துச்சு. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் இதை போட்டலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கல் உப்பு. உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, வேணும்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து எண்ணெயில ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன் சென்னாக்குனி கருவாடு. இந்த மாதிரி ஜல்லடையில் நீங்கள் கருவாடு போட்டு அலசுனீங்கன்னா மண்ணெல்லாம் சட்டுன்னு போயிடும். உங்களுக்கு ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும்.
சென்னாக்குண்ணி கருவாடை அதில் போட்டலாம்.
இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவாடு சட்டுன்னு வெந்துடும். கட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது.
இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இடையில இடையில ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மூணு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். சொரக்காய் சென்னாக்குண்ணி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. எல்லா ரைஸுக்கும் இது சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.